Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் கவனம் செலுத்துதல் பற்றி பார்ப்போம். நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் நாம் செய்யும் பொழுது நம்முடைய முழு கவனமும் அதில் இருக்க வேண்டும். அது சிறிய வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, நம்முடைய 100% கவனமும் அந்த வேலைகளில் இருந்தால் அதுவே நிச்சயமாக ஒரு பெரிய வணக்கமாக இருக்கும். இப்படி நாம் பழகிக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் எடுக்கக்கூடிய எந்த வேலைகளிலும் தோல்வியே ஏற்படாது. உதாரணமாக படிப்பவர்கள் படிப்பிலே முழு கவனம் செலுத்த வேண்டும். அதுபோல ஒரு வேலை செய்யக்கூடிய அலுவலகத்திலே அவர்கள் வேலையிலே முழு கவனம் செலுத்த வேண்டும். இப்படி நாம் எந்தெந்த வேலையை செய்கிறோமோ அந்த வேலையிலே முழு கவனமாக இருக்க வேண்டும். உதாரணமாக நாம் சமைக்கிறோம் என்று சொன்னால் சிறிது உப்பு குறைவாக ஆகிவிட்டால் கூட நாம் நினைத்த நல்ல ஒரு உணவை நன்றாக செய்தும் கூட அதில் சிறிது உப்பு குறைவாக இருந்தால் நாம் எப்படி அந்த நல்ல உணவாக சுவையான உணவாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் அது மாறிவிடுகிறதோ அதுபோலத்தான் நம்முடைய ஒவ்வொரு செயலும். ஆகவே சிறு விஷயம் என்று நாம் அலட்சியமாக இருக்காமல் ஒவ்வொன்றிலும் கவனமாக இருந்து வெற்றி பெற்று வாழ்க்கையில் முழு கவனத்துடன் வாழ்வோம். நன்றி.